எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் கரீம். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பாலக்குடியைச் சேர்ந்த நாலு இளைஞர்கள் வந்து குவைத் நாட்டில் கைது செய்து இப்போ ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இதோட விளக்கம் தான் இந்த வீடியோவில் என்னென்னு பார்க்க போகிறோம், என்ன நடந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். கடந்த ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து வேலைக்கு வந்து குவைத்துக்காக வந்திருக்கிறாங்க நாலு இளைஞர்கள். அவங்க கைது செய்யப்பட்ட நாள் பார்த்திங்கன்னா ஐந்தாம் தேதி பன்னெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. வேலைக்கு போய் ரெண்டு மாதம்தான். எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னா, போதைப் பொருள் கடத்தியதாக வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. புதுசாக வந்து வேலைக்கு போயிருக்காங்க மீன் பிடிக்கிற தொழிலுக்கு. அங்கே நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு குவைத் நாட்டில் இருக்கிறவங்கள்ட்ட ஃபோன் பண்ணியும், அப்புறம் குவைத் சிம்பு ரசிகர் மன்றம் சார்ந்த நபர்களையும் தொடர்பு கொண்டு கேட்டப்ப, இவங்க மேலெல்லாம் எந்த தப்புமே கிடையாது, மிசிரி நாட்டை சேர்ந்த ஒரு நபர் அந்த நாலு பேரோட சேர்ந்து போட்டில் போகும்போது ஈராக் சம்திங் ஈரான் அந்த பார்டரில் போய் ஏதோ ஒரு பொருளை வந்து எடுத்துகிட்டு வர்றப்ப குவைத் நாட்டு கடற்படை போட்டை மறைச்சி செக் பண்ணும்போது அதில் வந்து போதைப் பொருள் இருந்ததாகவும், அந்த மிசிரி நாட்டை சேர்ந்தவரை கேட்டப்ப இதெல்லாம் நாங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தமிழர்களையும் சேர்த்து சொல்லி இப்போ எல்லாருமே வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக அந்த முதலாளியை தொடர்பு கொண்டு அவர்கள் கேட்டபோது அவர் சொன்ன பதில், அந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த நபர்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது, அவர்கள் அப்பாவி, இந்த மிசிரி நாட்டைச் சேர்ந்தவன் தான் ஏதோ தப்பு செஞ்சுருக்கிறான், அதனால் அவங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது, உங்கள் கவர்மெண்ட்டு மூலயமா பேசி அவங்கள மீட்டெடுக்க முயற்சி செய்யுங்க அப்படின்னு வந்து விளக்கம் கொடுத்ததாகவும் நமக்கு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ரொம்ப நாளாக வந்து மீன்பிடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மொழி தெரியும், இந்த மாதிரி தவறுதலுக்கு போக மாட்டாங்க. அப்படி போயிருந்தாலும் நம்ம ஓரளவு சரி ஒருவேளை இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்மளுக்கு ஏற்படும். இவங்க போய் ரெண்டு மாதம்தான் ஆகுது, மொழி தெரியாது, சொல்கிற வேலையை புரிஞ்சு கொண்டு செய்கிற அளவுக்கு தான் அவங்களுக்கு இருக்கும். இல்லை வேறு யாராவது தமிழர்கள் இருந்தாங்கன்னா அவங்க சொல்கிறத இவங்க செய்வாங்க, அவ்வளோதானே தவிர இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்பாவி இளைஞர்கள் நான்கு பேர், சந்துரு, சேஷு, வினோத்குமார், கார்த்திக், இந்த நான்கு நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டு தற்போது குவைத் நாட்டு சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. அவங்களோட ஃபேமிலியை தொடர்பு கொண்டு பேசும்போது அவங்க கண்ணீர் மல்க வந்து அழுது பேசினாங்க. எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப அடிமட்ட நிலையில் இருக்கிறனால தான் இப்படி எங்கேயாவது போனால் கூட சம்பாரித்து நம்ம ஃபேமிலி முன்னுக்கு வரும்னு நினச்சோம். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல.
ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் ஆகி நாலு குழந்தைகள் இருக்குது. இன்னொருத்தருக்கு வந்து அவருக்கு மூணு தங்கைகள் இருக்கிறாங்க. அவங்க கிட்டலாம் ஃபோனில் பேசும்போது ரொம்பவே மனசு உடஞ்சி போயிருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஒரு அப்பாவி தமிழர்கள் வந்து இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இப்போ அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து அங்கே உள்ள இந்தியன் எம்பசி முயற்சி செய்யணும். இரண்டாவது, அரசியல் ரீதியாக இங்கே இருந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கணும். இது எதுவும் நடக்கவில்லை என்றால் அவர்கள் நிலை என்னவாகும் என்று சொல்ல முடியாது. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் நிறையா பேர் பார்ப்பீங்க. நீங்கள் உங்கள் தரப்பில் இருக்கிற நண்பர்களுக்கு பகிருங்கள். அது மூலியமாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி, அவர்களை மீட்டெடுக்கக்கூடிய வழிமுறைகள், நிறையா சங்கங்கள் வந்து வெளிநாடுகளில் இருக்குது. இந்தியாவில் வந்து பொலிட்டிக்ஸில் வந்து நிறையா பேர் இருப்பீங்க. அவங்க காதுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் இதை எப்படி வந்து முறையிடுறது, எப்படி வந்து கையாள்வது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வகையில் வந்து அவர்களுக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான் இந்த வீடியோ பதிவு. அவர்கள் பெற்றோர், அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து ராமநாதபுரத்தில் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறாங்க. சில விஷயங்கள் அவங்களால முடிஞ்ச விஷயங்கள்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மனாலையும் ஏதாவது முடிஞ்ச விஷயத்த நம்ம செய்வோம். அவங்களுக்காண்டி ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம வர்றதுக்கு, அவங்க வந்து ரிலீஸ் ஆகி பாதுகாப்பாக வந்து இந்தியா வர்றதுக்கு நம்ம வகையில் ஏதாவது ஒரு முயற்சி நடந்தால் ரொம்பவும் சந்தோஷம். இதுபோல் நிறையா விஷயங்கள் வந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் புதிதாய் வேலைக்கு செல்லும் நபர்கள் அந்த இடத்துல போய் வேலை செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த நாலு தமிழர்கள் இளைஞர்களும் நல்லபடியாக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். நன்றி.